Chinna Marumagal சீரியலில் டுடே எபிசோடில் ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்ச்செல்வி வந்து மறுபடியும் வீட்டுக்குள்ளே வந்துடுறாங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா எப்படியோ ஒன்று நீயும் சேது அண்ணனும் ரொம்பவே சந்தோஷமாக வாழ்ந்தா அதை விட வேறு என்ன எனக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்ருக்காங்க. எப்படியோ ஒன்று கல்யாணத்தை ஒரு வழியாக நிப்பாட்டிட்டு இப்போ நீ சேது அண்ணன் கூட சேர்ந்துட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இனிமேல் நீ இந்த ரூமில் தான் இருக்க போகிற, அதனால் மறுபடியும் வலது காலை எடுத்து வச்சு உள்ளே போ தமிழ் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. தமிழ் வந்து ரொம்பவே சந்தோஷமாக அந்த ரூமுக்கு போகிறாங்க. பின்னாடியே சேது வராரு. தமிழ், நம்ம நினச்ச மாதிரி ரெண்டு பேரும் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டி நீயும் நானும் ஒன்றா சேர்ந்துட்டோம்ல, நினைக்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் மாமா, நான் தானே உங்ககிட்ட சொன்னேன். ஆமாம் தமிழ், நீ சொன்ன மாதிரியே தான் எல்லாமே நடந்துச்சு. நீ இல்லைனா அந்த ஒரு லைஃப்பை கூட என்னால் யோசித்து பார்க்கவே முடியல. எப்படியோ ஒன்று உன் மேலே எந்த தப்பும் இல்லைன்னு நான் நிரூபித்து மறுபடியும் நான் இந்த வீட்டுக்குள்ளே நான் கூட்டிகிட்டு வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாமே என் அம்மா வர போகிற நேரம் தான் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே நம்ம தமிழ்ச்செல்வி ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த பக்கம் நம்ம தாமரை இருந்துட்டு நடந்த எல்லா விஷயத்தையும் யோசித்து பார்க்குறாங்க. இனிமேல் நம்ம யாருக்காக உயிரோடு இருக்கணும், இனிமேல் நம்ம உயிரோடு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மருந்து குடிக்கிறதுக்காக போகிறாங்க. ஆனால் கடைசி நிமிஷத்தில் சாவித்திரி வந்து நம்ம தாமரையை வந்து காப்பாற்றிடுறாங்க. எதுக்காக நீ இப்படியெல்லாம் பண்ணிகிட்ருக்க, வேறு என்னம்மா என்னால் பண்ண சொல்கிற, சின்ன வயசுலேருந்தே சேது மாமா தான் என்னோடய புருஷன் புருஷன்னு சொல்லி அவரை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்ற ஆசை வரைக்கும் காட்டினீங்க. ஆனால் கடைசி நிமிஷத்தில் என்ன ஆச்சு, ஏதேதோ குழப்பம் நடந்து இப்போ ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியே நிற்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவ்வளோதானே ஆச்சு. ஆனால் அவங்க போலீஸ்க்கு ஃபோன் பண்ணதை தான் சொன்னாங்க, மற்றபடிக்கு அவங்க வேறு எதுவுமே சொல்ல கிடையாது. அதனால் நீ என்ன பண்ணுற, இன்னும் சேது வந்து உன்னை கெடுத்ததாக தானே உன்னை ரிப்போர்ட் இருக்குது, அதை வச்சு இந்த ஊருக்கே நாட்டாமல் பண்ணிகிட்ருக்கிற அந்த ராஜாங்கத்தை எப்படி தலை குனிக்க வைக்கிறேன்னு மட்டும் பாரு அப்படின்ற மாதிரி சாவித்திரி வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராஜாங்கம் வந்துட்டு நம்ம எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருந்தோம், ஆனால் சேதுவும் தமிழும் ரொம்பவே உறுதியாக இருந்தாங்க. அவங்களுக்கு வர ஒரு ஒரு விஷயம் கூட நமக்கு தோணாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக அப்பத்தான் இருந்துட்டு எப்படியோ ஒன்று சேதுவையும் நம்ம தமிழையும் நீ மன்னிச்சிட்ட, ஆனால் உன்னை பெத்த ஆத்தாவை என்னை மன்னிக்கவே மாட்டியா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னை மன்னிச்சிடியா, இது வரைக்கும் நான் உன்னை இது வேணும் அது வேணும்னு என்றைக்குமே நான் உன்னை கேட்டது கிடையாது. ஆனால் இப்போ ஃபர்ஸ்ட் டைம் உங்கள்கிட்ட உன்னை கேட்க போகிறேன், என்னை மன்னிச்சிரியா, எனக்கு உன்னோட மன்னிப்பு மட்டும்தான்யா வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னே ராஜாங்கம் வந்து ரொம்பவே ஷாக் ஷாக்கில் இருக்காங்க. இனி அப்பத்தாவை மன்னிச்சு ஏற்றுக்க போகிறாங்களா இல்லையன்றதை வரப்போகிற எபிசோடில் பார்க்கலாம். Thank you.